ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். சிந்தனைக்காக சில நிகழ்வுகள் பாகம் மூன்று. திருச்சபையின் கடந்த கால நிகழ்வுகள் பாகம் மூன்று. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார்லஸ் மன்னன் தன் நாட்டு எல்லைகளை விரிவுபடுத்தினான். கிறிஸ்தவர் அல்லாத மக்களை வென்று அவர்களது நாட்டு பகுதிகளை கைவசப்படுத்தி அவர்களை கிறிஸ்தவர்களாக மாற்றுவது தன் பணி என்ற உத்வேகத்தோடு செயல்பட்டான். ஸ்பெயினில் இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் வட ஜெர்மனி பகுதியில் சாக்சன் இனத்தவருக்கு எதிராகவும் ஹங்கரி பகுதியில் அவார் இனத்தவருக்கு எதிராகவும் கிழக்கு ஐரோப்பாவில் ஸ்லாவா மற்றும் பொகிமிய இனத்தவர்க்கு எதிராகவும் போர் புரிந்து அவர்களை தன் ஆட்சியின் கீழ் கொண்டு வந்து கிறிஸ்தவர்களாக மாற்றிட முனைந்து செயல்பட்டான். அரசியலும் மதமும் இணைபிரியாமல் ஒன்றித்து விட்டன. ஆட்சியை விரிவுபடுத்தவும் மக்களை கிறிஸ்தவர்களாக மாற்றுவதும் கைகோர்த்து சென்றன. சார்லஸின் போர் நடவடிக்கைகளால் மேற்கு ஐரோப்பாவின் பெரும் பகுதி ஒரே ஆட்சியின் கீழ் வரலாயிற்று. குறிப்பாக பிராங்க் இனமும் சாக்சன் இனமும் இணைந்ததால் கிறிஸ்தவ ஜெர்மானிய பேரரசு உருவாக வாய்ப்பு ஏற்பட்டது. அறிவியலும் கலைகளும் வளர்ந்தன. துறவற இல்லங்கள் பெருகின. முற்கால நூல்கள் பாதுகாக்கப்பட்டன. விவிலிய பிரதிகள் உருவாக்கப்பட்டன. சார்லஸ் பேரரசன் திருச்சபை நிர்வாகத்திலும் தலையிட ஆரம்பித்தான். கிறிஸ்தவர் அல்லாத மக்களை கிறிஸ்தவ மரபுக்கு கொண்டு வருவதும் கிறிஸ்தவ நம்பிக்கையை பாதுகாக்க நடவடிக்கை எடுப்பதும் திருச்சபை சொத்துக்களை பராமரிப்பதும் ஆயர்கள் மற்றும் தலைமை துறவியை நியமிப்பதும் அவர்களது செயல்பாட்டை கண்காணிப்பதும் தன்னுடைய உரிமையும் கடமையும் என்று அவன் கருதினான். முன்னாள் ரோமை பேரரசின் மேற்கு பகுதியில் சார்லஸ் மன்னன் தன் ஆட்சியை உறுதிப்படுத்திவிட்ட போதிலும் கீழை பகுதி அவன் ஆட்சியின் கீழ் வரவில்லை.
சார்லஸ் முதலில் பேரரசின் கீழை பகுதியின் மேல் உரிமை பாராட்டாவிட்டாலும் மேற்கு பகுதிக்கு பேரரசன் என்றும் கீழை பகுதியின் பேரரசனுக்கு இணையாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றும் எதிர்பார்த்தான். ஆனால் கீழை பகுதியின் பேரரசியாக ஆட்சி செய்த ரேனே இதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. எனவே மேற்கும் கிழக்கும் மோதிக்கொண்டன. இந்த மோதலின் பின்னணியில் கிறிஸ்தவ சமய நம்பிக்கை சார்ந்த ஒரு முக்கிய பிரச்சனை இருந்தது. அதுதான் திருவுருவ வணக்கம். பழைய ஏற்பாட்டில் சிலை வழிபாடு முற்றிலுமாக தடை செய்யப்பட்டிருந்தது. விடுதலை பயணம் நூல் அதிகாரம் இருபது வசனங்கள் மூன்று முதல் ஐந்து வரை உள்ள பகுதியில், என்னை தவிர வேறு தெய்வங்கள் உனக்கிருத்தல் ஆகாது, யாதொன்றின் சிலையையோ ஓவியத்தையோ நீ உருவாக்க வேண்டாம், நீ அவைகளை வழிபடவோ அவற்றிற்கு பணிவிடை புரியவோ வேண்டாம். இது கடவுள் அளித்த கட்டளை. ஆனால் கடவுளின் சாயலாக இயேசு கிறிஸ்து மண்ணில் வந்த பிறகு மேற்கூறிய தடை பற்றி வேறு கருத்து உருவாக தொடங்கியது. என்றாலும் தொடக்க கால திருச்சபை கிறிஸ்துவின் படத்தை வரைவதை விடவும் அடையாளங்கள், குறியீடுகள் ஆகியவற்றையே வடிவமைத்தது. பெரும்பான்மையான மக்கள் எழுத படிக்க தெரியாதிருந்த அந்த காலத்தில் விவிலிய நிகழ்ச்சிகள், புனிதர்கள் வாழ்க்கை படங்கள் வழியாகவே மக்களுக்கு விளக்கப்பட்டன. என்றாலும் கிறிஸ்துவை படம் வழி விளக்குவதில் சிறிது தயக்கம் இருந்தது. மனித தன்மையையும் இறை தன்மையையும் கொண்டிருக்கும் கிறிஸ்துவை ஒரு மனித உருவில் காட்டுவது இயேசுவின் இறைத்தன்மையை மறுத்தலுக்கு சமம் ஆகாதா எனும் கேள்வி எழுந்தாலும் சாதாரண மக்கள் மரியா மற்றும் புனிதர் உருவங்களுக்கு மட்டுமீறிய வணக்கம் செலுத்த முற்பட்டதாலும் திரு உருவங்களையும் திரு உருவ வணக்கத்தையும் தடை செய்ய வேண்டும் என்று பலர் வாதாடினர். சிரியா, எகிப்து, ஆசியா பகுதிகளை அராபியர் கைப்பற்றியதாலும் அங்கு இஸ்லாம் சமய தாக்கம் ஏற்பட்டதன் விளைவாகவும் திரு உருவ வணக்கம் பற்றி எதிர்மறையான கருத்து எழுந்தது.
எழுநூற்றி பதினான்கு முதல் எழுநூற்றி பதினேழு வரை ரோமை பேரரசின் கீழை பகுதியை ஆட்சி செய்த பேரரசன் மூன்றாம் லியோ நாடு முழுவதிலும் திரு உருவ வணக்கம் தடை செய்யப்படுகிறது என்ற ஆணை பிறப்பித்தான். மக்களிடையே கருத்து வேற்றுமை எழுந்தது. குறிப்பாக துறவற மடங்களின் தலைவர்கள் இந்த ஆணையை ஏற்க மறுத்தனர். தெற்கு இத்தாலி பகுதியும் அரச ஆணையை எதிர்த்தது. எழுநூற்றி முப்பத்தி ஒன்று முதல் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று வரை திருத்தந்தையாக இருந்த மூன்றாம் கிரகோரி அரச ஆணையை எதிர்த்து பேசினார். மேலை திருச்சபையும் கீழை திருச்சபையும் மோதத் தொடங்கின. எல்லா திரு உருவங்களும் படங்களும் அழிக்கப்பட வேண்டும் என்று ஆணை பிறப்பிக்கப்பட்டது. எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று முதல் எழுநூற்றி எழுபத்தி ஐந்து வரை உள்ள காலத்தில் திரு உருவங்களை உடைப்பது தீவிரமடைந்தது. கலகங்கள் தோன்றின. ரத்தம் ஆறாக ஓடியது. துறவற மடத்து தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் கொலை செய்யப்பட்டனர். நிலைமை கட்டுக்கடங்காமல் போகவே எழுநூற்றி எண்பத்தி ஏழில் பேரரசி ரேனே நீசேயாவில் பொது சங்கம் ஒன்றை கூட்டினார். திருத்தந்தை இச்சங்கத்தை அங்கீகரித்து அதில் கலந்து கொள்ள இரண்டு பிரதிநிதிகளையும் அனுப்பினார். இரண்டாம் நீசேயா பொது சங்கம் கூடி விவாதித்தது. திருவுருவ வணக்கம் தவறல்ல என்று அறிவித்தது. அதில் ஆராதனை, வணக்கம் என்ற இரு சொற்களுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை தெளிவுபடுத்தியது. கடவுளுக்கு மட்டுமே ஆராதனை உரித்தானது. வணக்கம் படைப்பு பொருட்களுக்கு அளிப்பதில் தவறில்லை. திருவுருவம், திருப்படம் தன்னிலேயே மதிப்பு வாய்ந்தவை என்பதில்லை. மாறாக அது யாரை குறிக்கிறதோ அவருக்கு வணக்கம் செலுத்துகிறோம். ஒரு படத்திற்கோ உருவத்திற்கோ வணக்கம் செலுத்துவது என்பது அப்படத்தில் சித்தரிக்கப்பட்டிருக்கிறவருக்கு, அதாவது கிறிஸ்து, மரியா, பிற புனிதர் ஆகியோருக்கு வணக்கம் செலுத்துவதாகும். இது சங்கம் வழங்கிய போதனை. திருவுருவ வணக்கம் பற்றிய சர்ச்சை இவ்வாறு முடிவுக்கு வந்தது.
சார்லஸ் பேரரசின் இறப்புக்கு பிறகு அவரது மகன் லூயி எண்ணூற்றி பதினான்கு முதல் எண்ணூற்றி நாற்பது வரை ஆட்சி செய்தான். திருச்சபை வாழ்வில் பல சீர்திருத்தங்கள் செய்தான். குறிப்பாக எல்லா துறவற மடங்களிலும் புனித ஆசீர்வாதப்பரின் ஒழுங்கினை அறிமுகப்படுத்தினான். குருக்கள் நியமனத்தில் சில நில பிரபுக்கள் தலையிட்டதை கண்டித்தான். குருக்களுக்கான நியமன பொறுப்பு ஆயர்களிடம் வழங்கப்பட்டது. லூயி மன்னனின் தனது நான்கு மகன்களுக்கும் பேரரசின் நிலப்பகுதிகள் பிரித்து வழங்கப்பட்டன. அவர்கள் தங்களுக்குள்ளே சண்டை போட்டுக் கொண்டதாலும் நார்மன் இனத்தவர் படையெடுப்பாலும் பேரரசு எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதில் வீழ்ந்தது. இதற்கிடையில் சாரசீனியர், நார்மன் இனத்தவர், ஹங்கேரி இனத்தவர்களின் படையெடுப்பு தொடர்ந்ததால் எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு முதல் எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து வரை திருத்தந்தையாக இருந்த நான்காம் லியோ வத்திக்கான் நகரை பாதுகாக்க பலத்த கோட்டை சுவரை எழுப்பினார். எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு முதல் எண்ணூற்றி அறுபத்தி ஏழு வரை திருத்தந்தையாக இருந்த முதலாம் நிக்கோலாஸ் திருச்சபையின் உரிமைகளை பாதுகாப்பதில் தீவிரமாக ஈடுபட்டார். ஆயர்களும் ஆட்சியாளர்களும் முறைகேடாக நடந்தபோது அவர்களை கண்டித்தார். அவரது இறப்புக்கு பிறகு திருச்சபையின் தலைமையில் ஒரு தொய்வு ஏற்பட்டது. வலுவான அரசியல் அதிகாரம் குறைபட்டது. ரோமையை சார்ந்த உயர் குடியினர் சிலர் திருச்சபை சார்ந்த காரியங்களில் அளவுக்கு மீறி தலையிட்டார்கள். சார்லஸ் மன்னனது பேரரசு வீழ்ந்ததிலிருந்து சுமார் நூற்றி அறுபத்தி ஆறு ஆண்டுகள், அதாவது எண்ணூற்றி எண்பது முதல் ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு வரை உள்ள காலம் திருச்சபையின் இருண்ட நூற்றாண்டு என்று சொல்லப்படுகிறது. காரணம், இந்த காலத்தில் திருச்சபையின் தலைவர்களாக இருந்த திருத்தந்தையர் பலர் முறைகேடான வாழ்க்கை நடத்தினர். அரசியல் சூழ்ச்சிகளில் ஈடுபட்டு ரோமை உயர்குடி குடும்பங்களின் கை பாவையாக மாறிவிட்டனர்.
தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டிலிருந்து சுமார் அறுபது ஆண்டுகள் தியோபிலக்ட் என்ற ரோமை குறுநில ஆளுநனும் அவன் மனைவி தியோடோராவும் மகள்கள் மரோசியா, தியோடோரா என்பவர்களும் ரோமையையும் திருத்தந்தையரையும் தாம் விருப்பம் போல் ஆட்டி படைத்தனர். ஒரு திருத்தந்தை நியமிக்கப்பட்டார், இன்னொருவர் நாடு கடத்தப்பட்டார், மற்றும் ஒருவர் சிறைப்படுத்தப்பட்டார், கொலை செய்யப்பட்டார். இவ்வாறாக தாம் விரும்பியவர்களை திருச்சபை தலைமை பதவியில் நியமிக்கலாம் என்ற இழிநிலை ஏற்பட்டது. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து முதல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு வரை பனிரெண்டாம் யோவான் என்ற பெயரில் ஆட்சி செய்த திருத்தந்தை பதினேழு வயதில் திருச்சபையின் தலைவரானார். அவரது வாழ்க்கை ஒழுக்கம் குன்றியதாக இருந்தது. இந்த திருத்தந்தையிடமிருந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு முதல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று வரை ஓட்டோ என்ற ஜெர்மானிய மன்னனால் தான் திருச்சபை காப்பாற்றப்பட்டது. ஓட்டோவும் அவனுக்கு பின்வந்த ஜெர்மானிய அரசர்களும் திருத்தந்தையர் மற்றும் ஆயர்களை நேரடியாக நியமித்தனர். இந்த நியமனங்கள் வழியாக அவர்கள் திருச்சபை நிர்வாகத்தை உறுதிப்படுத்தியதோடு திருச்சபை தலைவர்கள் தங்களுக்கு எதிராக எழாமல் பார்த்து கொண்டனர். இந்த நியமன முறை பொது நிலையினர் தரும் நியமனம் என்று அழைக்கப்படுகிறது. இவ்வாறு அரசர்களால் நியமிக்கப்பட்ட திருத்தந்தையர் பெரும்பாலும் திறமை மிக்கவர்களாக இருந்தனர். இவர்களுள் குறிப்பிடத்தக்கவர் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி மூன்று வரை திருத்தந்தையாக இருந்த இரண்டாம் சில்வஸ்டர் என்பவர். குழப்பம் நிறைந்த பத்தாம் நூற்றாண்டில் திருச்சபையின் மறுமலர்ச்சியும் சிறிது சிறிதாக ஏற்பட்டது. அடுத்த பாகத்தில் அதை பற்றி பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் சிந்தனைக்காக சில நிகழ்வுகள் பாகம் மூன்று, திருச்சபையின் கடந்த கால நிகழ்வுகள் பாகம் மூன்று நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.